நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவுக்கு வேட்டு வைக்க டெல்லி பறக்கும் எடப்பாடி பழனிசாமி, சீமானுக்கு அதிமுக ஆதரவு, எடப்பாடி பழனிசாமி அதிரடி. ஒரு பக்கம் சீமானை பற்றி பேசுகின்ற போது கனிவா பேசுகின்ற எடப்பாடி பழனிசாமி, அடுத்து அன்புமணி அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது கடுகடுன்னு பேசுறாரு. ஒருவேளை சீமானவர்கள் அதிமுக கூட்டணிக்கு வந்தா போதும், பாட்டாளி மக்கள் கட்சி வர வேண்டாம் என்ற எண்ணத்தில் அப்படி பேசுறாரா? ரெண்டு பேருமே வந்து அதிமுக ஆதரவை பெற்று வர வேண்டும் என்பதற்காக தான் எடப்பாடிக்கு ஆதரவான கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அது சீமானா இருந்தாலும் சரி, அன்புமணி ராமதாஸா இருந்தாலும் சரி. ஆனா சீமான் விஷயத்துல கருணை காட்டுவதும் அன்புமணி ராமதாஸ் விஷயத்துல கடுமை காட்டுவதும் ஏன்? எல்லாவற்றையும் விரிவா பார்த்தலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் எதற்கு ஆதரவு கேட்டான்னு தெரியும். ஆனா எடப்பாடி பழனிசாமி எதற்கு ஆதரவு தரான்ற விஷயத்த நீங்க முதல்ல கேட்டுவாங்க.
நிச்சயமாக நல்ல காரியத்திற்கு துணை நின்றாங்க ஐயா, நல்ல காரியத்திற்காகத்தான் துணை நின்றார்கள், எங்களுக்கு ஆதரவு தந்தார்கள். இப்படிப்பட்ட கள்ளச்சாராயம் குடித்து இறந்த இறந்திருக்கின்றார்கள். இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இருந்தோம். அதற்கு ஆதரவு தெரிவித்தார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியத்திற்கு அவர்கள் உண்ணாவிரதம் வந்தால் எங்களுடைய அதிமுக அதற்கு ஆதரவு கொடுக்கும்.
ஆனா அந்த கள்ளச்சாராய மரணம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி உண்ணாவிரதம் இருந்தார். அந்த தருணத்தில் சீமான் அவர்கள் வந்து அவங்க ஆட்களை விட்டு முழு ஆதரவு தந்தார். இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைக்காக நாம் தமிழர் கட்சி போராடுகின்ற பொழுது அதிமுக முழு ஆதரவு அளிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கின்றார். எங்கேயுமே வந்து விக்கிரவாண்டி தேர்தலுக்கு சீமானுக்கு ஆதரவளிக்கிறோம் அப்படின்னு சொல்லல. ஆனால் சீமானுக்கு எதிராக ஆக்ரோஷமும் காட்டல. இல்லைங்க, அப்படிலாம் ஒரு ஆதரவும் இல்லைங்க. ஏன்னா அவங்க கொள்கை வேற, எங்க கொள்கை வேறங்க. சித்தாந்தம் ஒத்து வராதுங்க. மக்கள் பிரச்சனையே பேசினா கூட கடந்த காலங்களில் சீமான் வேற லைனில் போனார், நாங்கள் வேற லைனில் போனோங்க. அதனால் மக்கள் பிரச்சனைக்காக அவங்களா அழைக்காத முன்னாடி தமிழகத்தை ஆண்ட பெரிய கட்சி அதிமுக அவங்களுக்கு ஆதரவு அளிக்காதுங்க. இணக்கமாக இணைந்து செயல்பட வேண்டும் என்றால் அது கூட்டணியாக இருந்தால் தான் சரிப்பட்டு வருங்க. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் எங்கள் சித்தாந்தமும் ஏற்றுக்கொள்ளாதவர், கூட்டணியும் ஏற்றுக்கொள்ளாதவர். அதனால் அவர் பொது முக்கியத்துவம் வாய்ந்த மக்கள் பிரச்சனையை அடிப்படையாக வச்சு போராட்டம் நடத்துகின்ற பொழுது நாங்கள் தானாக முன் வந்து ஆதரவளிக்க மாட்டோம், கேட்டால் ஆதரவளிப்போம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மக்கள் பிரச்சனைக்காக போராடினா எங்களுடைய முழு ஆதரவு உண்டு அப்படின்னு சொல்லிவிட்டதுனால இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எங்கள் பக்கம்தான் இருக்கிறாரு. அவருடைய வார்த்தையில் இருந்த கனிவுகளை பார்த்தீங்களா இல்லையா, சீமானுக்கு முழு ஆதரவுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதே அன்புமணி ராமதாஸை பற்றி செய்திகளை கேட்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்றதை கேட்டுவாங்களே.
அதிமுக பயன்படுத்தினா தான் ஓட்டு கிடைக்கும் என்று அவர்களே முடிவுவிட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் தான் நாட்டு மக்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டது. அதிமுக தான் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கிறது. அப்படிப்பட்ட கட்சியினுடைய தலைவருடைய படம் இருந்தால்தான் வாக்கு விழும் என்று எதிரணியிலே நினைக்கின்றார்கள். அது எங்களுக்கு பெருமையா இருக்குது. அவருடைய படம் போட்டதுனால எங்களுக்கு எங்களுடைய தலைவர் வச்சு தான் மற்றவர்கள் வாக்கு கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது.
அங்க போய் சேரும் நினைக்கிறீங்க அதிமுக?
சேருதா இல்லையாங்கிறதெல்லாம் வேற. எங்க தலைவருக்கு எப்படிப்பட்ட மரியாதை இருக்குது என்பதை நீங்க உணர வேண்டும்.
எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? எங்க தலைவருடைய போட்டோவை போட்டாதான் அங்க இருக்கின்ற மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்றது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கே தெரிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்றார். இதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாமகவுக்கு செல்வாக்கு கிடையாது, பாஜகவுக்கு செல்வாக்கு கிடையாது, குறிப்பா என்டிஏ கூட்டணிக்கு செல்வாக்கு கிடையாது. அதனால அதிமுகவுக்கு தான் செல்வாக்கு இருக்கிறது. திமுகவுடைய அராஜகங்களை கண்டித்து தான் இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிச்சிருக்கின்றோம். அதனால தான் நாங்கள் போட்டியிடலை, எங்களுக்கு விக்கிரவாண்டியில் ஏகப்பட்ட ஆதரவு இருக்கிறது அப்படின்னு சொல்ல வர்றார். இது எடப்பாடி பழனிசாமி பாஜக மீது இருக்கின்ற கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மற்றபடி அன்புமணி ராமதாஸ் மீதோ அல்லது ஜெயலலிதா படத்தை போட்டதுக்காகவோ இந்த மாதிரி கடுகடுன்னு பதில் சொல்லலை, பாஜக மீது இருக்கின்ற கோபத்தை வந்து பார்த்தா வெளிப்படுத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது வந்து எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கடுகடுன்னு பதில் சொல்லியிருந்தாலும் அங்க எங்க தலைவருடைய போட்டோவை போட்டாதான் வாக்கு விழும் அப்படின்னு சொல்லியிருப்பதனால அதிமுகவினரை வந்து நம்ம தலைவருடைய புகைப்படத்தை பயன்படுத்துறாங்கப்பா, ஓட்டு போடுங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு மறைமுகமாக ஊக்குவிக்கிறாரு. என்னங்க, நாங்கள் தேர்தலே புறக்கணிச்சிட்டுங்க, எங்கள் தலைவருடைய படத்தை போட்டாலும் சரி போடாவிட்டாலும் சரி எங்கள் கட்சி தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் பங்கெடுக்க மாட்டாங்க, ஒரு கட்சி ஆதரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலை. ஆனால் பாமகவினரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அட எடப்பாடி பழனிசாமி, விக்கிரவாண்டியில் உனக்கு ஆதரவு கிடையாது, எங்கள் ஐயா டாக்டர் ராமதாஸுக்கு இருக்குது, அன்புமணி ராமதாஸுக்கு இருக்குது, ஆனால் உனக்கு ஆதரவு இல்லை. உனக்கு விக்கிரவாண்டியில் ஆதரவு இருந்ததுன்னு வச்சுங்களேன், இல்லை உங்கள் கோச்சிங் இருக்காங்க பாருங்க அவங்களுக்கு ஆதரவு இருந்ததுன்னு வச்சுங்களேன், உங்கள் படத்தையோ விக்கிரவாண்டியில் அதிமுகவில் முக்கிய புள்ளியாக இருக்காங்களோ அவங்க புகைப்படத்தோ காட்டி நாங்கள் ஓட்டு கேட்டிருப்போம். அதனால் விக்கிரவாண்டியில் ஜெயலலிதாவுக்கு வாக்கு இருக்குது, ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்கு இருக்குதா? அதனால் பீத்திக்காத அப்படின்னு பாமகவினர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவருடைய புகைப்படத்தை வச்சாதான் ஓட்டு விழும் என்று பாமக நினைக்குது அப்படின்னு சொன்னதுக்கு பதிலடி கொடுக்குறாங்க. ஆக மொத்தத்தில் அன்புமணி ராமதாஸாக இருந்தாலும் சரி, சீமான் அவர்களாக இருந்தாலும் சரி, திமுக பொது எதிரி. இந்த தேர்தலில் தேமுதிகவும் அதிமுகவும் பங்கெடுக்கல, அதனால எங்களுக்கு வாக்கு போடுங்க. திமுக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் எவ்வளோ அநாகரிகமாக சந்திக்கிறது, அடக்குமுறைகள் ஏவுகிறது. இந்த மாதிரி இடைத்தேர்தலை சந்திப்பதனால இடைத்தேர்தலே வேண்டாம். நேற்று சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார், இடைத்தேர்தலே வேண்டாம், இழுத்து மூடிட்டு திமுக வெற்றி பெற்றது என்று அறிவிச்சிட்டு போகலாம் அப்படின்ற நிலைக்கு வந்துட்டார். இதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி இடைத்தேர்தலில் நிற்பது வேஸ்ட் அப்படின்னு சிந்தித்ததை சீமான் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஏன்னா அது அதிமுக என்ற பிரதான கட்சி நின்னாலும் இல்லை பல கட்சியுடன் கூட்டணி வைக்கின்ற சின்ன சின்ன கட்சிகள் போட்டியிட்டாலும் சரி, இன்னைக்கு திமுக மீது இருக்கின்ற அதிருப்தி காரணமாக நம்ம வெற்றி பெறுவோமோ வெற்றி பெற மாட்டோமோ என்ற அதிர்ச்சி காரணமாக அவங்க அங்க அடக்குமுறைகளை ஏவுவாங்க முதல்ல.
இரண்டாவது, கடந்த காலங்களை எப்படி பட்டி ஃபார்முலா பயன்படுத்தினாங்களோ அந்த மாதிரி அங்கே செல்வ வளங்களை கொட்டி வாக்குகளை விலைக்கு வாங்கிடுவாங்க. அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். இப்போ சீமானுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்குது. அதுலேயும் திமுக பொறுத்த வரைக்கும் பல குண்டர்களை விட்டு அந்த இடத்துல தாக்குதான். அதுலேயும் தாக்கி விட்டு ஐயோ பாமகவினர் தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெகத் ரட்சகன் போன்றவங்களாம் வந்து பேட்டி கொடுக்கின்ற போது அழுகுறாங்களாம். அடிச்சவனுங்க அவனுங்களே, அழுவதும் அவனுங்களே. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த தேர்தலை வெற்றி பெறுவதற்கு என்னென்ன வியூகங்கள் இருக்குதோ அத்தனை வியூகங்களும் நேர்மையற்ற முறையில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பாமக குற்றச்சாட்டு வச்சிருக்குது. இதுதான் எடப்பாடி பழனிசாமி சொன்னார். விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும் என்ற எண்ணம் இருக்கிறது. இரண்டாவது, நேர்மையாக அதையும் நடத்த மாட்டாங்க, அதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லி போட்டாங்க. ஆனால் இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலை எடப்பாடி பழனிசாமி புறக்கணித்தது சரியா தப்பா அப்படின்ற விவாதமே இருக்கு. அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, தப்பாருப்பா, அன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் புறக்கணிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு அதிமுகவுக்கு எதிராக பெரிய கட்சியோ பெரிய கூட்டணியோ கிடையாது. ஆனால் இன்னைக்கு அதிமுக புறக்கணிதுன்னா அந்த இடத்தை ஃபில் பண்ணுறதுக்கு பாஜக கூட்டணி போய் களத்தில் நிற்குது. அப்படின்னா நாம் தமிழர் கட்சியானது நிற்குது. ஆனால் ஜெயலலிதா புறக்கணிக்கின்ற போது அன்னைக்கு திமுகவை எதிர்த்து சுயேட்சை கட்சிகள் மட்டும்தான் போட்டியிட்டது, வேற கட்சிகள் கிடையவே கிடையாது. திமுக அதிமுக ரெண்டு கட்சிகள் தான் இருந்தது. இடைத்தேர்தலை புறக்கணித்தா கூட சட்டமன்ற தேர்தலில் அதிமுக நிற்கின்ற போது அதுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் இன்னைக்கு பல கடைகள் வந்தாச்சு, எந்த கடையில் வேண்டுமானாலும் பொருள் வாங்குவான். அதனால தான் திமுகவுக்கு எதிராக பாமகவும் நாம் தமிழ் கட்சியும் போட்டியிடுது. ஆனால் இந்த தருணத்தில் அதிமுக போட்டியிடாமல் விட்டது கண்டிப்பாக தவறான முடிவு தான். அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆறாயிரம் வாக்கு வித்தியாசம் தான். இப்படி நல்ல செல்வாக்குடன் இருக்கக்கூடிய அதிமுக இன்னைக்கு திமுக எதிராக பயங்கர கெட்ட பேர் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது போட்டியிட்டு இருக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு போட்டியிடாமல் விட்டதன் காரணமாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கட்சிகள் ஆக்கிரமிப்பு செஞ்சு விட்டது. இப்போ மட்டும் பாமக அதிக வாக்குகளை வாங்கிச்சுனாவோ அல்லது வெற்றி பெற்றாவோ வந்து பார்த்தீங்கன்னா அது மீண்டும் அதிமுக கூட்டணிக்கு வருமா? அப்படியே வந்தாலும் குறைவான தொகுதியை வாங்குமா? சிக்கல் இருக்குது. ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சியானது இன்னைக்கு அதிமுக வாக்குகளையோ தேமுதிக வாக்குகளையோ வாங்கிட்டு அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தை காட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வெறுமனே ஒரு எட்டாயிரம் ஓட்டு மட்டும்தான் வாங்கியிருக்குன்னு நினைக்கிறேன் நாம் தமிழர் கட்சி. ஆனால் இந்த முறை இடைத்தேர்தலில் அதையும் தாண்டி அதிகமாக வாங்கினான்னு வச்சுங்களேன், நாம் தமிழர் கட்சியானது பயங்கரமாக வளர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவுக்கு அதுவும் ஒரு பெரிய நெருக்கடியாக இருக்கும். சீமானை பொறுத்த வரைக்கும் இடைத்தேர்தலில் வாக்குகளை வாங்க வேண்டும் என்பதற்காக தான் அதிமுகவோட நெருக்கமாக இருக்கார். ஆனால் இடைத்தேர்தல் முடிஞ்ச பிறகு திமுக எப்படி விமர்சனம் பண்ணுறாரோ அதே மாதிரி தான் அதிமுக விமர்சனம் பண்ணுவார். அதனால் ஒருபோதும் சரி இந்த இடைத்தேர்தலை புறக்கணிச்சிக்க கூடாது.
அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. இதற்கிடையில் டெல்லி பறக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு வேட்டு வைக்க அப்படின்னு சொன்னோம். அது உண்மையா அப்படின்னு கேட்கின்ற போது செய்தியாளர்கிட்டே சொல்றார் எடப்பாடி பழனிசாமி, நான் இன்னும் கட்சியில் முடிவு பண்ணலைங்க, டெல்லிக்கெல்லாம் போகலைங்க, ஆனால் போக போகிறீங்களா என்று கேட்கின்ற போது எல்லாவற்றையும் முடிவு பண்ணிவிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அமித்ஷாவை சந்திக்க போகிறாருங்க. அமித்ஷாவும் அழைத்திருக்கிறாருங்க. கூட்டணி பற்றி மீண்டும் பேச போகிறாருங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக இருதுருவ அரசியலிருந்து விலகி காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளை விமர்சிக்க தொடங்கியிருக்கிறாருங்க. அதனால் அதிமுக கூட்டணிக்குள்ள பாஜக வரப்போகுதுங்க. அதுக்காகவும் அமித்ஷா அவர்கள் அழைச்சிருக்காரு. சிபிஐ விசாரணையை வந்து எடப்பாடி பழனிசாமி கோரிக்கொண்டிருக்கின்றார். அதுக்கு சென்ட்ரல்லேருந்து அழுத்தம் ஏதாவது தரணும் அப்படின்றதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷாவை சந்திக்க போகிறாரு. இரண்டாவது, அரசியலுக்காக குடியரசுத் தலைவரை போய் சந்திக்க போகிறாரு. ஏன்னா இன்னைக்கு கிடைத்திருக்கின்ற அட்சய பாத்திரம் போன்றது இந்த கள்ளக்குறிச்சி மரண சம்பவம். இது மட்டும் கிடையாது, நேற்று எடப்பாடி பழனிசாமி பேசுகின்ற போது சொல்கிறாரு, திமுக ஆட்சியானது கள்ளச்சாராயத்தை ஒழிக்காது. முதல் காரணம் என்ன தெரியுமா? அவங்க கட்சிக்காரங்களே கள்ளச்சாராயத்தை விற்கிறாங்க. இரண்டாவது, இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்துவிட்ட பிறகு கூட கள்ளச்சாராயமானது தாராளமாக கிடைக்குது. மூன்றாவதாக, ஆனைமலை பக்கத்தில் புலிகள் காப்பகத்துக்கு அருகாமையில் மீண்டும் விஷசாராயம் குடிச்சு அஞ்சு பேர் உடல்நலம் கெட்டு போய் இன்னும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்களாம். அதனால் தடுக்க முடியல. இரண்டாவது, கொரோனா தருணத்தில் ஒட்டுமொத்தம் ஒயின் ஷாப்பை மூடி இருந்தோம் ரெண்டு மாதம். அந்த தருணத்தில் கூட கள்ளச்சாராய மரணங்கள் வரல. ஆனால் திமுக அரசாங்கமானது இவ்வளோ ஆறா ஓடுது டாஸ்மார்க் சரக்கு, அப்போ கூட கள்ளச்சாராய மரணங்கள் வருது. அதனால் இது கட்சிக்காரனை தவிர வேற யாரும் வித்தது கிடையாது. அதுவும் இல்லாமல் சிபிசிஐடி விசாரணை ஏன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கலெக்டர் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா இது விஷசாராய மரணம் கிடையாது, வயிற்றுப்போக்கு, வயதானதுனால, வலிப்பு வந்ததுனால அப்படின்னு மூணு பேர் இறந்துட்டாங்கன்னு பொய் சொல்லியிருக்காங்க. அரசு நிர்பந்தம் தந்திருக்குது, அதனால தான் கலெக்டர் அவர்களே பொய் சொல்லியிருக்கின்றார். இதுலேயே தெரியுது அரசாங்கமும் சரி அரசும் சரி ஈடுபட்டிருக்கிறது. இவங்களே குற்றவாளியாக இருக்கின்ற போது கண்டிப்பாக சிபிசிஐடி ஆனது இவங்களை விசாரிக்காது. அதனால் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. அதற்காக டெல்லி பறக்கின்றார். அதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் காவல்துறை பார்த்து, ஏய் ஆட்சி மாறினால் காட்சிகளும் மாறும், அடிக்கிறீங்களா அடிக்கிறீங்களா ஏ அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அதுக்கு செய்தியாளர்களை பொறுத்த வரைக்கும் சென்ற முறை நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் சட்டையெல்லாம் கீழ்ச்சிட்டு வந்து சட்டப்பேரவையில் தாக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதை மனசில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு சட்டப்பேரவையில் முன்னாள் முதலமைச்சர் என்று கூட பார்க்காம தூக்கி வெளியே போடுறாங்களா அப்படின்னு சொல்லுகின்ற போது, அட போங்க விதிப்படி பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே ஐம்பத்தாறு விதியை காட்டி மக்கள் பிரச்சனையை பேசுகின்ற போது ஒத்துக்க மாட்டுறாங்க. சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற மாண்புகளையோ மக்கள் பிரச்சனையோ பேசுவதுக்கும் தயாராக கிடையாது. ஆனால் நாடாளுமன்றத்தில் போய் நீட்டை நீக்குங்க அப்படின்னு போராட்டம் நடத்துவாங்க. அங்கே எதிர்கட்சிகளுடைய குரல் ஒலிக்கல, அதை தடுக்குது பாஜகன்னுவாங்க. ஆனால் இங்கே எதிர்கட்சிகள் எங்களுடைய கடமையோ மக்கள் பிரச்சனையோ பேசுகின்ற போது பார்த்தீங்கன்னா தடுத்து வெளியே தூக்கி எறிகின்றார்கள். அதனால் இந்த சட்டப்பேரவையில் பொறுத்த வரைக்கும் ஜனநாயக மாண்புகள் கிடையாது. இரண்டாவது இரட்டை நிலைப்பாடு, அங்கு ஒரு நிலைப்பாடு இங்கு ஒரு நிலைப்பாடு திமுக பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு பொய் சொல்லிட்டு இருக்காரு. என்ன பொய்ன்னு பார்க்கின்ற பொழுது, நாங்கள் சாத்தான் குளத்தில் காவல்துறை கஸ்டடியில் வந்து ரெண்டு பேரும் மரணம் அடைந்தார்கள், அப்பா மகன். அதை நாங்கள் சிபிஐக்கு மாற்றவே இல்லை, எப்படி சொல்லியும் எடப்பாடி பழனிசாமி சிபிஐ மாற்றலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுலேயே சிபிஐக்கு மாற்றிட்டோம், மதுரை நீதிமன்றம் உத்தரவிடுவதற்கு முன்பாகவே. அதனால் சிபிஐக்கு உத்தரவிடலை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே சிபிசிஐடி விசாரிக்கின்ற பொழுது எந்த ஒரு உண்மையும் வரலை. இப்போவும் சிபிசிஐடி விசாரணை என்கின்ற போது எந்த உண்மையும் வரப்போகிற வாய்ப்பே கிடையாது. இது வரைக்கும் எவ்வளோ பேர் கைது பண்ணியிருக்காங்க சொல்ல சொல்லுங்கள். அப்படியே கைது பண்ணியிருந்தாலும் எல்லாமே விஷசாராய கள்ளச்சாராய மரணங்களை ஏற்படுத்தின குற்றவாளிகள் தானே. இவங்க எல்லாம் மெத்தனால் விற்றவங்க தானே, சட்டவிரோதமாக தான் விற்றுருக்காங்க. ஏன் இந்த குண்டர் சட்டத்தை இவங்க மீது போடக்கூடாதா? ஏன் போடல? ரெண்டாவது, காவல்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்தவங்க, கலெக்டர் போய் சொல்லி அவ்வளோ மக்கள் இறப்பதுக்கு காரணமாக இருந்தார், அவர் மீது நடவடிக்கை எடுத்துட்டாங்களா? எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அரசாங்கம் சொல்லி தான் நான் சொன்னேன்னு சொல்லிடுவார். அதனால் ஒட்டுமொத்தம் இவங்க தான் பின்னணியில் இருக்கிறாங்க. ஆகையினால சிபிசிஐடி விசாரணை வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கோருகின்றார். அதற்காக டெல்லிக்கு போகிறாரு. டெல்லிக்கு போகின்ற போது இங்கே திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த புகாரையும் ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு வர போகிறாரு. அதன் மூலமாக திமுகவுக்கு என்னெல்லாம் வேட்டு வைக்க முடியுமோ அத்தனை வேட்டும் வச்சுட்டு வர போகிறாரு. அதன் மூலமாக திமுகவுக்கு எதிராக டெல்லியிலிருந்து விசாரணை அமைப்புகள் களத்தில் இறங்குமா பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். டெல்லியிலேருந்து திமுகவுக்கு ஆப்பு வருதா இல்லையா, எடப்பாடி பழனிசாமி டெல்லி போன விஷயம் சக்ஸஸ் ஆகுதா இல்லையான்னு சொல்லிவிட்டு இப்போதைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் தான் ஹாட் டாபிக். கமெண்ட்ஸில் யார் விக்கிரவாண்டியில் வெற்றி பெறுவாங்க அப்படின்ற செய்தியை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.